டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய சேனலில் ஐம்பது வினாக்கள் நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். Group four examination, police, S I, forester உள்ளிட்ட தேர்வுக்கு பயன்படும் வகையில் உருவாக்கப்பட்ட வினாக்கள். ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. முதல் வினாக்கு போயிடலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் இரு சொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஸோ ஆண்டு கொடுத்துருக்கேன். இரு சொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் யார்? சரியான answer option B option Carolus Linnaeus. பிறக்கும் குழந்தைகளுக்கு காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை என்ன? ஸோ பிறந்த குழந்தையில் எவ்வளோ எலும்புகள் காணப்படும்? அது வளர்ச்சி அடைந்த பிறகு தான் நமக்கு முழுமையடைந்த ஒரு முழுமையான மனிதருக்கு இரநூத்தி ஆறு எலும்புகள் இருக்குன்னு நம்ம படிச்சிருப்போம். இப்போ கேட்கக்கூடிய கேள்வி, பிறந்த குழந்தைகளுக்கு ஆப்ஷன் பி ஆப்ஷன் முந்நூறுக்கு மேற்பட்ட எலும்புகள். காற்று ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர். காற்று ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? சரியான பதிலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் டிக் பண்ணுறேன். Option option B aeroponics. Question number four, நச்சுத்தன்மை கொண்ட பூஞ்சை. நச்சுத்தன்மை கொண்ட பூஞ்சை எது? நாலு ஆப்ஷனில் சரியான option option A Amanita. Universal vitamin என அழைக்கப்படக்கூடியது எது? ஸோ விட்டமின் பி டூவா, B five, B nine, B டுவெல்னு கொடுத்துருக்கேன். இதில் யூனிவர்சல் விட்டமின் சரியான answer option B vitamin B five. மாநில சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டத்தை பிறப்பிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு என கூறும் அரசியலமைப்பு பிரிவு என்ன? கொஷின் நம்பர் சிக்ஸை நல்லா வாசித்து ஆன்சர் கொடுங்க. மாநில சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டத்தை பிறப்பிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு இரநூத்தி பதிமூணு. மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வருகை புரிந்த தினமான டேசாம் நாள் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் என கொண்டாடப்படுகிறது. அதாவது மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த நாளை நாம் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தினமும் கொண்டாடுறோம். அது எந்த தேதி? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆப்ஷன் ஜனவரி ஒன்பது. ஆடம் ஸ்மித்தின் எத்தனை வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை கூறினார்? ஆடம் ஸ்மித் வந்து எத்தனை வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை கூறியுள்ளார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு. தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதாரமாக இருக்கக்கூடியது. தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதாரமாக இருப்பது என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வடகிழக்கு பருவக்காற்று. கூலி கோட்பாட்டை கூறியவர் யார்? கூலி கோட்பாட்டினை கூறியவர் யார்? Option J S Mill. Question number eleven, பொறுத்துக. புரட்சிகளுடைய பெயரும் அதனுடன் தொடர்புடைய பொருளும். கிரே புரட்சி, பிரவுன் புரட்சி, மஞ்சள் புரட்சி, வெண்மை புரட்சி. கிரே புரட்சி அப்படிங்கிறது கோதுமை என்று சொல்லலாம். பிரவுன் புரட்சி என்பது தோலை சொல்லலாம். மஞ்சள் புரட்சி என்பது எண்ணெய் வித்துக்கள். வெண்மை புரட்சி பாலுடன் தொடர்புடையது. அப்போ ஆப்ஷன் இரண்டு, ஒன்று, நான்கு, மூணு. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷனில் இருக்குது. Option D. எத்தனை முறைகளில் தேசிய வருமானமானது கணக்கிடப்படுகிறது? எத்தனை முறையில் தேசிய வருமானமானது கணக்கிடப்படுகிறது? ஆப்ஷன் மூணு வகையில் கணக்கிடப்படுகிறது. ஆசியாவை ஆப்பிரிக்காவிடம் இருந்து பிரிப்பது எது? ஆசியாவை ஆப்பிரிக்காவிடமிருந்து பிரிக்கக்கூடியது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சூயஸ் கால்வாய். சம காற்றழுத்த கோடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. சரியான பதில் ஆன்சர் ஏ ஐசோபார். பூமிக்கு அருகில் உள்ள அண்டம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆண்ட்ரோமேடா. இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனையான சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிற பேரில் நடைபெற்ற ஆண்டு. இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனையுடைய பெயர் அப்படின்னு கேட்டால் சிரிக்கும் புத்தர் அப்படின்னு சொல்லணும். இப்போ அது நடைபெற்ற ஆண்டு என்னன்னு ஒரு கேள்வி. சரியான option D option nineteen seventy four. எடையின் அலகு என்ன? Option Newton. தற்காலிக காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி ஆப்ஷன் தேனிரும்பு.
உலகளவில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. உலகளவில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. Option B option China. Indira Gandhi வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option D option Coimbatore. Muhammad bin துக்ளக்கின் இயற்பெயர் என்ன? Option A Janak Khan. முதல் முதலில் நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? Option B Ptolemy. ஆற்று வளவு ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக காட்சியளிப்பது டேஸ் எனப்படும். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் குதிரை குழம்பு ஏரி. வெள்ளை கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் எது? சரியான ஆன்சர் அண்டார்டிகா. தாண்டியா என்பது எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனமாகும்? சரியான ஆன்சர் குஜராத். டேசாம் ஆண்டு மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசு டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையில் மூவர் குழுவை அமைத்தது. சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்ட ஆண்டு? Option nineteen sixty six. டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதியை கட்டியவர் யார்? Option B Shahjahan. நேர்முக வரிகளில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் சி சேவை வரி. இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரி டேசாம் ஆண்டு சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. Option eighteen sixty. International system of units அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சூரியனில் காணப்படும் கருமை வரிகள் டேஸ் வரிகள் எனப்படும்.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ பிரான்ஹோப்பர் வரிகள். நிலைமம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் மூன்று. பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ நியோடியம். ஆசிய வளர்ச்சி வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எது? Option B Manila. ஐந்துலக வகைப்பாட்டை ஆர்எச் விட்டேகர் வெளியிட்ட ஆண்டு என்ன? Option B nineteen sixty nine. செல்லை கண்டறிந்தவர் யார்? சரியான பதில் option A Robert Hooke. Thyroid உற்பத்தியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தைரோட்ரோபின். செல்லின் புரத தொழிற்சாலை என அழைக்கப்படக்கூடியது. சரியான பதில் ஆப்ஷன் பி ரைபோசோம். குழந்தைகளுக்கு புரத குறைபாட்டினால் ஏற்படும் நோய். சரியான ஆன்சர் மராஸ்மஸ் மற்றும் குவாசியக்கர். ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. மும்மை விதியை கூறியவர். ஆப்ஷன் ஏ டாபர்னீர். வாசனை பொருட்களில் பயன்படுவது பயன்படுவது. ஆப்ஷன் ஏ அசிட்டோபினோன். வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படக்கூடியது. சரியான ஆன்சர் மெக்னீசியம் பாஸ்பரஸ். வயிற்றில் உள்ள அமிலத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று. முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? சரியான answer option A K C Neogy. மறு ஏற்றுமதி என்பது. சரியான ஆன்சர் இறக்குமதி செய்து ஏற்றுமதி செய்வது. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம். Option C Bangalore. பௌத்த மதத்தை நிறுவிய கௌதம புத்தரின் இயற்பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ சித்தார்த்தர். மௌரிய பேரரசின் தலைநகரம்.
Option B Pataliputra. சாளுக்கியர்களின் தலைநகரம்? Option A Vatapi. Dear students, உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது போன்ற உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. பொது தமிழ், சோசியல் சயின்ஸ் மொத்தம் இந்த மூணு புக்லேயும் சேர்த்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி யூனிட் வைஸாக கொடுத்துருக்கேன். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துடும். All the best, good luck.